தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. முருகப்பெருமான் பாப விமோசனம் பெற்ற தலம், திருப்பல்லாண்டு பாடல் பாடப்பெற்ற தலம், அதை பாடிய சேந்தனார் முக்தி பெற்ற தலம், ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை பாத யாத்திரை மேற்கொள்ளப்படும் தலம், நவகிரக நாயகர்களுக்கு பதிலாக தாமே அருள் புரியும் தலம் என்று பல்வேறு சிறப்புகளை கொண்டதாக திகழும் நாகை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டத்தில் அமைந்திருக்கும் திருவிடைக்கழி தெய்வானை சமேத முருகப்பெருமான் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் இந்த காணொலி மூலம் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானை தனித்துவம் மற்றும் தன்னம்பிக்கையின் அடையாளமாக கூறலாம். இந்து மதத்தினர் ஒரு காலகட்டத்தில் தங்களுக்குள் 6 பிரிவுகளாக பிரிந்து ஒவ்வொரு பிரிவினரும் ஒவ்வொரு கடவுளரை வரித்து கொண்டு வழிபாடுகள் எல்லாம் மேற்கொண்டார்கள். இவர்களில் முருகப்பெருமானை கடவுளாக வழிபட்ட அமைப்பிற்கு கௌமாரம் என்று பெயர். பெற்றோரிடம் கோபித்து கொண்டு திருவேரகம், திரு ஆவினன்குடி என்றெல்லாம் அழைக்கப்படும் பழனி மலை ஏறிய முருகப்பெருமானுக்கு அவருடைய பக்தர்கள் குன்றுதோறும் கோவில்களை கட்டி வழிபடத் தொடங்கினார்கள். குன்றுகள் இல்லாத இடங்களிலும் கூட முருகப்பெருமானுக்கு சிறப்புமிக்க பல ஆலயங்கள் அமைந்திருக்கிறது. அதில் ஒன்றுதான் திருவிடைக்கழி முருகப்பெருமான் திருக்கோவில். முருகப்பெருமான் தான் செய்த பாவத்திற்கு விமோசனம் பெறுவதற்காக சிவபெருமானை வழிபட்டு பேறு பெற்ற தலம் இது. இந்த திருத்தலம் நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கடவூர் மற்றும் தில்லையாடிக்கு அருகில்தான் அமைந்திருக்கிறது. புரட்டாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை சிதம்பரத்திலிருந்து தொடங்கி பாத யாத்திரையாக இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடும் வழக்கம் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறையில் உள்ளது. முசுகுந்த சக்கரவர்த்தி என்னும் சோழ மன்னன் இந்த ஆலயத்தை கட்டியதாக ஆலயத்தின் ஸ்தல வரலாறு கூறுகிறது. ஆனால் எந்த காலகட்டத்தில் என்பதை அறிய முடியவில்லை. இந்த தலம் முற்காலத்தில் மகிழ்வனம் என்றும் குராப்பள்ளி என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தில் பல கல்வெட்டுக்கள் இடம்பெற்றிருக்கிறது. அவற்றின் வாயிலாக இந்த பகுதியில் பல திருமடங்கள் இருந்த விபரமும் அதன் மூலம் நாள்தோறும் அன்னதானம் பல ஆண்டுகள் நடைபெற்று வந்ததாகவும் வேதம் ஓதும் அந்தணர்களுக்கு நிலங்கள் தானமாக வழங்கப்பட்டதாகவும் பல்வேறு செய்திகள் எல்லாம் அந்த கல்வெட்டில் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக அந்த கல்வெட்டுக்களில் இத்தலத்து முருகப்பெருமானுடைய திருநாமம் திருக்குராத்துடையார் என்று தெளிவாக பொறிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு மிகவும் ரசமானது. அதை இப்பொழுது தெரிந்து கொள்வோம். திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்வதற்கான பணியில் ஈடுபட்டிருக்கிறார் முருகப்பெருமான். அதே நேரம் சூரனினுடைய இரண்டாவது மகன் இரண்யாசுரன் என்பவன் பித்ருக்கடன் செய்ய வேண்டி அந்த போரிலிருந்து பின்வாங்கி தரங்கம்பாடி கடலில் மீன் உருவம் எடுத்து மறைந்து போய்விடுகிறான். இதை அறிந்த முருகப்பெருமான் அவனை தேடி பிடித்து சம்ஹாரம் செய்கிறார். இரண்யாசுரன் சிறந்த சிவபக்தன். அதனால் அவனை கொன்றதால் முருகப்பெருமானுக்கு தோஷம் உண்டானது. அந்த பாவத்தில் இருந்து விமோசனம் அடைவதற்காக தரங்கம்பாடி அருகில் உள்ள சிவாலயத்தில் குராமரத்தடியில் அமர்ந்து தவம் இயற்றினார் முருகன். இதையடுத்து அவருக்கு பாப விமோசனமும் கிடைத்தது. தன் மகனான குமரனை இந்த தலத்திலேயே இருந்து மக்களுக்கு அருள் புரியும்படி சிவபெருமான் கேட்டுக்கொள்கிறார். மேலும் அந்த முருகப்பெருமானுக்கு பின்புறத்திலேயே தாமும் பிரதிஷ்டையாகி இருக்கிறார் என்று சொல்கிறது இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு. இரண்யாசுரனை கொன்ற பாவம் கழிந்த தலம் இது என்பதால் இந்த தலத்திற்கு விடைக்கழி என்ற திருநாமம் ஏற்பட்டிருக்கிறது. திருமுறைகளில் இடம்பெற்றுள்ள முருகப்பெருமான் திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. முருகனின் திருவிளையாடல்கள் நடைபெற்ற அறுபடை வீடுகளை தவிர கந்தனின் காலடிப்பட்ட தலங்கள் இரண்டு மட்டுமே. இதில் ஒன்றுதான் முருகப்பெருமான் வள்ளியை மணம் புரிந்த வள்ளிமலை. அந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு சிறப்புகளை ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். மற்றொரு தலம்தான் பாவ விமோசனம் பெறுவதற்காக முருகன் தவம் இயற்றிய இந்த திருவிடைக்கழி என்பது சிறப்புக்குரிய தகவல். முருகப்பெருமான் சிவனை வழிபட்ட குராமரத்தடியிலே அமர்ந்து ராகு பகவான் முருகப்பெருமானை வழிபட்டிருக்கிறார். இதனால் ராகு தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் விரைவில் திருமணம் நடந்தேறும், ராகுவால் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து வளம் பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் தம்பதியரிடையே ஒற்றுமை பலப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. நவகிரகங்கள் இல்லாத இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானே நவநாயகர்களாக இருந்து அருள்பாலிப்பதாக ஐதீகம். இத்தல முருகனை வழிபட்டாலே அனைத்து விதமான நவகிரக தோஷங்களும் விலகி ஓடிவிடும் என்றும் சொல்கிறார்கள். இந்த திருத்தலத்தில் சர்வமும் சுப்பிரமணியம் என்ற வகையில் பிரதோஷ நாயகர், சந்திரசேகரர், சோமாஸ்கந்தர் என்று அனைத்து மூர்த்திகளும் வலது திருக்கரத்தில் வஜ்ரவேலுடன் சுப்பிரமணிய சுவாமி சொரூபமாகவே திருக்காட்சி அளிக்கிறார்கள். அவ்வளவு ஏன், சண்டிகேஸ்வரர் சன்னதியில் உள்ள சிவ சண்டிகேஸ்வரரும் குக சண்டிகேஸ்வரரும் கூட தங்கள் திருக்கரத்தில் மழுவை ஏந்தாமல் வஜ்ரவேலை ஏந்தி திருக்காட்சி தருவது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த ஆலயத்தில் 16 விநாயக மூர்த்தங்கள் இடம்பெற்றிருக்கிறது. பொதுவாக கோவில் கொடிமரத்தின் அடியிலே விநாயகர் மட்டுமே திருக்காட்சி தருவார். ஆனால் இங்குள்ள கொடிமரத்தின் கீழே விநாயக பெருமானுடன் வடிவேலனும் காட்சி தருவது தனி சிறப்பு.
கருவறையில் முருகப்பெருமானுடன் சிவபெருமானும் சேர்ந்தே அருள்பாலிக்கிறார். இத்தலத்தின் 4 எல்லைகளிலும் ஐயனார் கோவில்கள் இருப்பது, இங்குள்ள முருகப்பெருமானுக்கு மயிலுக்கு பதிலாக யானை வாகனமாக இருப்பது, இதெல்லாம் குறிப்பிடத்தக்க ஒன்று. இதே போல முருகப்பெருமானுக்கு மயிலுக்கு பதிலாக யானை வாகனமாக உள்ள தலம்தான் திருத்தணி என்பதும் இந்த தருணத்தில் நாம் தெரிந்து கொள்வோம். கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் 7 நிலைகளுடன் வண்ண பொலிவுடன் கண்ணுக்கு விருந்தாக காட்சி தருகிறது. உள்ளே சென்றால் கொடிமரமும் பலிபீடமும், அதற்கு அடுத்தது விநாயகரையும் முருகப்பெருமானையும் தரிசிக்கலாம். முன் மண்டபத்திலே திருப்புகழ் பாடல்கள், வேல் விருத்தம் முதலியவையெல்லாம் கல்வெட்டுக்களில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. வலதுபுறம் தெய்வானை தனி சன்னதியில் தவ கோலத்தில் தரிசனம் தந்து அருள்பாலிக்கிறார். அவருக்கு அருகிலே விநாயகரின் தனி சன்னதியும் அமைந்திருக்கிறது. அங்குதான் ஆலயத்தின் ஸ்தல விருட்சமாகிய குராமரம் தழைத்து காட்சி தருகிறது. முருகப்பெருமான் சிவபெருமானை சிந்தித்து தவம் செய்த இந்த மரத்தடியிலே பத்ரலிங்கமும் அமைந்திருக்கிறது. இதற்கு அபிஷேக ஆராதனை எல்லாம் சிறப்பாக இங்கு நடைபெறுகிறது. குராமரத்தின் கீழே அமர்ந்து தியானம் செய்தால் மனமும் ஒன்றி சாந்தமான குணத்தை அடையலாம் என்று சொல்கிறார்கள். தனி சன்னதியில் திருக்காமேஸ்வரர் சிவலிங்க வடிவில் தரிசனம் தருகிறார். கருவறையை சுற்றி முன்புறம் ஸ்படிகலிங்கமும், தெற்கில் தட்சிணாமூர்த்தியும், பின்புறம் பாபநாச பெருமானும், வடக்கில் வசிஷ்டலிங்கமும் காட்சி தரும் அமைப்பினை இந்த தலத்தில் மட்டுமே தரிசிக்க முடியும். ஆலயத்தின் பிரகார வலம் முடித்து உள்வாசலை தாண்டி இடதுபுறம் செல்லும் பொழுது சந்திரன், அருணகிரிநாதர், சேந்தனார் ஆகிய மூர்த்தங்களையெல்லாம் வழிபடலாம். உள்சுற்றிலே நவசக்திகளும் விநாயகரும் சுப்பிரமணியரும் அடுத்தடுத்து காட்சி தருகிறார்கள். அதற்கடுத்தாற் போல நாகநாதலிங்கம், கஜலட்சுமி, வில்லேந்திய முருகப்பெருமானின் உற்சவ மூர்த்தம் ஆகியவற்றையெல்லாம் வணங்கி தொழலாம். இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாகத்தின் கீழ் உள்ள இந்த ஆலயத்தில் தினசரி 4 கால பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானுக்கான ஆலயங்களில் நடைபெறும் அனைத்து உற்சவங்களும் மிகவும் விமர்சையாக இங்கு நடைபெறுகிறது. தில்லையில் பொன்னம்பல கூத்தனுக்கு திருவாதிரை நாளில் களி நிவேதனம் செய்தவரும், திருப்பல்லாண்டு அருளிய திருத்தேரினை தில்லை திருவீதிகளில் ஓட வைத்தவருமான சேந்தனார் இந்த தலத்தில் திருக்குறா மரத்தின் அடியில் முக்தி பெற்றது ஒரு தைப்பூச நன்னாளில்தான். அன்றைய தினம் இவருக்கு அபிஷேக ஆராதனை மிக சிறப்பாக இங்கு நடைபெறுகிறது. இந்த ஆலயம் தினசரி காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். சிதம்பரத்திலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் திருக்கடவூருக்கு தென்மேற்காக திருவிடைக்கழி என்னும் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. திருக்கடவூரிலிருந்து தில்லையாடிக்கு செல்லும் வள்ளியம்மை நினைவு வளைவு வழியாக சென்றால் 3 கிலோமீட்டர் செல்ல வேண்டும். தெற்காக சென்று மேற்காக திரும்பினால் இந்த திருத்தலத்தை அடையலாம். மயிலாடுதுறையிலிருந்து மேற்குறிப்பிட்ட வழியாகவும் செம்பனார் கோவிலில் இருந்து இயக்கப்படும் நகர பேருந்துகள் வழியாகவும் சென்றால் ஆலயத்தின் வாசலிலேயே இறங்கிக் கொள்ளலாம்.
சிதம்பரத்திலிருந்து திருவிடைக்கழி செல்லும் 50 கிலோமீட்டர் தூர பாத யாத்திரை ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை நடைபெறுகிறது. வெள்ளிக்கிழமை புறப்படும் பாத யாத்திரை சனிக்கிழமை இரவு திருவிடைக்கழி முருகன் கோவிலை அடையும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்தின் எதிரில் உள்ள மண்டபத்திலிருந்து பால் காவடி எடுத்துச் சென்று முருகப்பெருமானுக்கு குராமரத்தடியில் வைத்து மகா அபிஷேகம் செய்யப்படும். அதைத் தொடர்ந்து தீபாராதனை எல்லாம் நடைபெறும். இந்த பாத யாத்திரை வழிபாட்டிலே கடலூர் மாவட்ட பக்தர்கள் மட்டுமன்றி பல வெளி மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் சிதம்பரம் வருகை தந்து இங்கிருந்து பாத யாத்திரையாக சென்று முருகப்பெருமானை வழிபட்டு பேறு பெறுகிறார்கள். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.